அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த செல்ல பிள்ளைங்களா என்ற வார்த்தை ஊடகங்கள் யாரும் கூப்பிடாத ஒரு வார்த்தை. என் அன்புனால் ஒரு தாயின் அடிப்படையில் நான் கூப்பிடக்கூடிய வார்த்தைகள். இதை பிடிக்கும் விதமாக என்னை பார்க்கக்கூடியவர்கள், என்னை ஃபாலோ பண்ணவங்க பண்ணுங்க. பிடிக்கல, எங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்றவங்க தயவு செஞ்சு என்னுடைய வீடியோஸ் பார்க்காதீங்க, என்னை ஃபாலோ பண்ணாதீங்க, விட்டுடுங்க. ரெண்டாவது வந்து நான் இந்த எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒருத்தங்க நல்லவங்கன்றதுக்கும் ஒருத்தவங்க கெட்டவங்கன்றதுக்கும் அதை சுட்டி காட்டும் விதம் இந்த மீடியாவங்க மட்டும்தான். அதில் எனக்கு பல நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, சில மனதை கஷ்டப்படுத்தும் விஷயமும் நடந்திருக்குது. இருந்தாலும் இந்த சில மீடியாங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் பல. அதுக்கப்புறம் அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகம் நான் காட்டார் அம்மாவுக்கு செஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மாவுக்கு நான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கேன் அப்படின்னாக்கா, கண்டிப்பாக ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம அன்பை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு பணம், காசு, பொருள், நகை, நட்டு கிடையாது. நான் இருக்கிறோம் தாயே, நீங்கள் பண்ணுங்கன்ற ஒரு வார்த்தை தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அந்த குடுப்பனையும் அந்த வரத்தையும் வந்து மக்கள்கிட்ட நான் நிறைய சம்பாரிச்சிருக்கிறேன். இதுதான் உண்மை. ஏன்னா மக்களுடைய சப்போர்ட்டிங்னால் தான் எனக்கு எல்லாமே நல்லது நடந்துட்டுருக்குது. என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து என்னுடைய நல்ல உள்ளங்களுக்கும், எனக்கு தப்பாக கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்க என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் அனைவருக்குமே உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம போச்சம்பள்ளி காவல் நிலையம் காவல் அதிகாரிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தக்க சமயத்தில் வந்து எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. இன்னொன்று சில காரணங்கள் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னன்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மாவுடைய மகா கும்பாபிஷேகம் நடக்கும்போது புதன் வியாழன்லாம் சரியான மழை. மழை வந்துட்டாக்கா மக்கள் வர்றது ஒரு பக்கம் கஷ்டம்னாலும் இப்போ வர கூட்டம் கூட நிற்கணும் அப்படின்னாக்கா எல்லா இடத்துலையும் சாரில் தண்ணி எடுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப என்ன சொல்கிறதுன்னா அந்த வலி வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியல. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன கஷ்டம் நினச்சேனாக்கா, மழையின் காரணமாக அம்மா கும்பாபிஷேகம் வந்து நம்மளால் சந்தோஷமாக நிம்மதியாக பண்ண முடியாதான்னு நான் நினச்சி கஷ்டப்பட்டேன். அதே மாதிரி என்ன ஆயிடுச்சுனாக்கா, சரியான மழை விசாகக்கிழமை நைட் எல்லாம் காலைல வரைக்கும். ஆனால் என் தாய் சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன், என் காட்டார் அம்மன், என் வாராகி தாய் எனக்கான 6 மணி நேரம், கிட்டத்தட்ட கரெக்டாக சொல்ல 5 மணி நேரம் என் தாய் அவளுடைய ஹோமம் அந்த கும்பத்தண்ணி பாடுற வரைக்கும் மழை இல்லாமல் வந்த பக்தர்கள் நின்று நிம்மதியாக பார்க்கக்கூடிய நேரத்தை அந்த மழையை நிறுத்தி கொடுத்து என் தாய் பூமாதேவிக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த நிமிஷம் எங்களை ஒரு கஷ்டம் இல்லாமல் நின்று அதை பார்க்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது இந்த அம்மன்கெல்லாம். அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய தாய் அணு வாராகி உபாசகர், வாராகி அம்மனுடைய உபாசகர் என்னுடைய தாய்க்கு என்னுடைய நன்றிகள் பல.
எப்பவுமே சில பேர் வந்துட்டு, நான் யாருமே குறிப்பிட்டு சொல்லல, சில பேர் தான் ஆன்மீகத்தில் வந்துட்டு என்கிட்ட வந்தவங்க சில பேர் ஒரு சிலர் கேட்டாங்க, ஏம்மா இவங்களை கூப்பிடலையா அவங்கள கூப்பிடலையா? கூப்பிடுறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. அந்த இடத்துக்கு வந்தால் உண்மையாக இருக்கணும், கெட்ட எண்ணங்கள் இல்லாமல், பொறாமை குணங்கள் இல்லாமல். அந்த துணி அடிக்கிறதை நிறுத்த சொல்லலை கொஞ்ச நேரம். கெட்ட குணங்கள் இல்லாமல் நல்லா இருக்கணும் இல்லையா? எல்லாரும் சில பேர் எப்படின்னாக்கா, எல்லாருமே இந்த கோயிலுக்கு வருவாங்க, அவங்கவுங்க ஃபோன் நம்பர் வாங்கிக்குவாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாத மாதிரி என்னிடம் நடிக்குவது போல் நடிப்பாங்க சில ஆன்மீகவாதி. இதனால் வந்து எல்லாருடைய சுயரூபங்களை தெரிய ஆரம்பித்த பின்னாடி நான் யாரோடுமே எந்த டச்சும் நமக்கு வேண்டாம். நம்ம கோயில், நம்ம வேலை, என் குடும்பம், என் பசங்க, என் தாய், என் நம்பிக்கை, என்னை சுற்றி எவ்வளோ அன்பு உள்ளங்க அப்படியே எல்லாரையும் அறிமுகப்படுத்திடுறேன். என்னை சுற்றி நிறைய தாய் உள்ளங்க இருக்காங்க. இதுதான் நம்ம வாழ்க்கை அப்படின்ற மாதிரி என்னுடைய பயணம் போயிட்டுருக்கு. இது நம்ம யாரை பற்றி நமக்கு இனிமேல் தேவை கிடையாது. அதுக்கப்புறம் வந்துட்டு செல்ல பிள்ளைங்களா, இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ ஆதரவு தெரிவித்த என்னுடைய அனு தாய் ஆகட்டும், சித்தூரில் இருக்கக்கூடிய என் அன்பு உள்ளம் தாய் என் காளி அங்காள பரமேஸ்வரி ஆகட்டும், அங்கேருந்து வந்து எனக்கு உதவி செஞ்ச என்னுடைய செல்ல பிள்ளைங்களாகட்டும், அனைவருக்குமே நம்ம போச்சுமேல் காவல் நிலையம் எங்கே வந்து எனக்கு ஆதரவு தெரிவிச்சுங்க, இந்த ஃபோன் மூலிமா எனக்கு அன்பை வெளிப்படுத்தணுங்க, அனைவருக்குமே உங்களுடைய பொற்பாதங்கள் தொட்டு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் சில பிள்ளைங்களா, சில பேர் வந்து கோயிலுக்கு வந்து ஒரு டூருக்கு போட்டுருங்கம்மான்னு கேட்டிருக்கீங்க. நான் நிறைய டைம் நம்ம கோயிலில் லைவாகவும் நான் போட்டிருக்கேன். அப்படியே எங்கள் முனீஸ்வர அம்மா, முனீஸ்வர ஐயா, உக்ரகாளி அம்மா, மாரியம்மா இருக்காங்க. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நடத்தின உடனே யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, நிறைய இம்சைகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி வந்த உடனே நம்ம சிறுவாச்சூரோட மதுரகாளி அம்மாவுடைய கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக, மிக பிரம்மாண்டமாக எல்லாருடைய அன்பு அருளால் நல்லபடியாக நடந்தது. அதுக்கு முக்கிய காரணமே உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய தைரியம் தான். என்றைக்குமே ஒரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, ஒரு பெண்ணாக பிறக்கிறவங்க மனதில் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் சரி, தன் குடும்பம் சரி, நம்ம பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளும் சரி, நமக்கு ஒரு ஆணி வேரா ஒரு ஆலமரமாக இருந்தாக்கா அந்த பொண்ணு எப்போ அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அதை தாண்டி வருவான்றதுக்கு என் ஃபேமிலி மட்டும்தான் காரணம்னு சொல்ல முடியும். எல்லாத்துலேயுமே எனக்கு ஒரு தூணு மாதிரி எல்லாத்துலேயும் நின்று இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்கள் ஃபேமிலியெல்லாம் அப்படியே காமிச்சிடுறேன். எங்கள் எல்லாம் வந்து இந்த ட்ரெஸ்ஸுனால இவர் செக்யூரிட்டின்றது அவர் மனசுக்கு, எனக்கு என் கூட பிறக்காத என் சகோதரனாக தான் நினைக்குவேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அன்பு, எல்லாமே நாங்கள் எப்படி தான் தாயா புள்ள ஒரு கூட போகிறோம். ஏன்னா அந்த குடுப்பில் இன்னொரு பிறவி அப்படின்னுலாம் ஒன்று இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு இல்லை எனக்கு மகனாவோ இல்லை இவருக்கு நான் அக்காவோ தங்கச்சாவோ அப்படிலாம் பிறக்கும்னு தான் நான் நினைக்குவேன். ஏன்னா இந்த கும்பாபிஷேகத்தை நைட்டும் பகலும் தூங்காமல் அவ்வளோ அவங்களுடைய உழைப்பு போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. சரியான அந்த மழையில் கூட ஒரு தாய்க்கு சேவை செய்யணும் எல்லாராலையும் முடியாது. அந்த குடுப்பினை எனக்கு கிடச்சிருக்கு. இன்னொரு பிறவினா கண்டிப்பாக இந்த சிவா என்னுடைய மகன் எனக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்றது இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பையா, பையா நீங்கள் என்ன ஊர் சொன்னீங்க?
ஜார்க்கண்ட்.
ஜார்க்கண்ட். போகிறதுக்கு 5 டேஸ், வர்றதுக்கு 5 டேஸ் ஆகுமா. நம்ம கோயிலுக்கு இதெல்லாம் கட்டுறதுக்கு தான் வந்தாங்க. எங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய அன்பு எல்லாம் பார்த்துட்டு, நான் அம்மா கோயிலே வேலை செய்கிறேம்மா, மாதம்னா அம்மா என்ன காசு கொடுக்குறாங்களோ நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் ஒரு வாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் பிரச்சனை என்னன்னாக்கா லாங்குவேஜ் ப்ராப்ளம். அந்த அம்மா ஹிந்தியில் பேசுகிறாங்க, நான் தமிழில் பேசுகிறேன். என்னால் ஒரு வாரத்துக்கு மேலே பேச முடியல. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு. ஆனால் இவருக்கு நான் என்னைக்கு சொல்கிறேன், எல்லாமே வயசில் பெரியவங்களோ சின்னவங்களோ எல்லாருமே என்னை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. இவரு என் மகனாக தான் நான் பார்க்குறேன் எப்பவும் அதுதான். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் எப்பவுமே கூட இருக்கோம். அதுதான் உண்மை செல்ல பிள்ளைங்களா. அன்னைக்கு ஃபங்க்ஷனு பக்தருங்க 10 வாட்டி மெரிச்சிட்டு அந்த ஈரத்தில் போகும்போதெல்லாம் முகம் சுளைக்காம அத்தனை வாட்டி மாப் போட்டு தொடச்சிட்டே இருந்தார். எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க செல்ல பிள்ளைங்களா. அவர் தொடச்சிட்டே இருந்தார். அந்த விஷயத்தில் ஒரு பாராட்டணும், அதுதான். அடுத்தது எங்கள் ராணி அம்மா டியூட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் ராணி அம்மா வந்துட்டு சமையல் வரவங்களுக்கு சலிக்காம பாய் சொல்லிட்டாவ இப்பவே. வரவங்களுக்கு சலிக்காம சமையல் எப்படி முகம்லாம் நான் கோவப்படுவேன், ஏன் இப்படி லேட் ஆச்சு அப்படின்னா கூட பதில் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. எல்லாமே என்னோட வயசில் பெரியவங்க, என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. நான் திட்டினா கூட என் அம்மா சொன்னால் அது கேட்குன்னு தான் கேட்குவாங்களே தவிர, அம்மா சொல்லிட்டா என் கூடலாம் இது வரைக்கும் இங்கே இருக்கிறவங்க யாரும் பேசுனதில்லை. இது ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது. அதனால தான் நான் உங்கள் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறேன். ஏன்னா முகம் சொல்லிக்காம என்ன செய்யணும்னாலும் 100 வாட்டி போய் செய்யுமானாலும் சரி, ஏம்மா என்ன செய்ய சொல்கிற வார்த்தைலாம் இங்கே கிடையாது. அடுத்தது எங்கள் சிவபெருமான், அதான் சொல்ல வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டாங்க. நீங்களும் சொல்லிடுங்க செல்ல பிள்ளைங்களா. அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க அப்படின்னுவேன். என்னம்மா பண்ணிட்டுன்னு என்னென்ன அப்படின்னுவேன். அவ்வளோதான், தோ பண்ணிட்டம்மா அப்படின்ற ஒரு வார்த்தை. கண்டிப்பாக அதுதான் நான் சொல்ல, எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு கிடைச்சிருக்குனாக்கா ஏதோ ஒரு ஜென்மத்தில் என் அம்மனுக்கு செஞ்ச புண்ணியம் தான் இந்த மாதிரி ஒரு அன்பு உறவுகள்லாம் கிடைச்சிருக்குது. நம்ம ஒரு வேலை பண்ணுறோன்னா, அம்மா இதை நாங்கள் பண்ணுறோம்மா, நீ சொல்லுமா நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்றதுக்கு என்றைக்குமே ஒருத்தர் அமையிறதுன்றது கடவுள் கொடுக்குற வரம் தான். அந்த ஒருத்தர் நல்லவராக அமையிறதுன்றது கடவுள் கொடுக்குற வரம் தான். ஆனால் எனக்கு சுற்றி இருக்கவங்க எல்லாமே நல்லவங்கள அமைச்சு கொடுக்குறதுன்றது கடவுள் இல்லை, சிவன் போட்ட பிச்சை எனக்கு. நீ இப்படி தான் பொழைக்கணும் தாயேன்னு சொல்லிட்டு. அப்புறமா நாங்கள் சிவபெருமான் பெத்த முத்தி இது.
அப்புறம் செல்ல பிள்ளைங்க, செடி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால நிறைய செடி வச்சிருக்கிறோம் எப்படின்னுட்டுன்னு. அதுக்கப்புறம் இன்னும் டியூட்டி ஷிஃப்டாக வரவங்க அண்ணாங்களாம் இருக்கிறாங்க. எங்கள் சின்சாமி அண்ணன், அப்புறம் முனுசாமி அப்பா, அப்புறம் செல்வன்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நைட் டியூட்டி யார் ஷிஃப்டாக வராங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு அவங்களே அறிமுகப்படுத்தலாம். அப்புறம் இவர் மகேந்திரன் அண்ணன். என்ன யாராவது திட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோ, டேய் அப்படின்னு இடுவார். ஆனால் மாசத்துல 10 நாள் லீவ் போட்டு எங்ககிட்ட திட்டு வாங்குவார் செல்ல பிள்ளைங்களா. ஆனா நான் என்ன கோவத்தில் சொல்லிடு, அண்ணனுக்கு வண்டி கொடுக்காதீங்க, நிறுத்தி விட்ருங்க அப்படின்லாம் சொல்லுவேன்.
என்ன எங்கள் அம்மா தானே திட்டுறாங்க.
அப்படியே பாவமாக வருவார் பாரு அப்படின்னு என் மனசு மாறிடும். என்ன போய் வண்டி விட்டு போன மாடு பிடிச்சி கட்டுனான்னு சொல்லிடுவேன். அவருக்கு தெரிஞ்சிடுச்சு எங்கள் அம்மா எவ்வளோதான் திட்டினாலும் இதுதான் கெப்பாசிட்டி அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால் என்னை நல்லா ஏமாற்றுவார் இவர். பார்த்துக்கங்க, நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் செல்வி அம்மா, நான் அதான் சொன்னேன் செல்ல பிள்ளைங்களா, இந்த இடத்துல என்னுடைய குடும்பம் அவ்வளோதான். என்றைக்குமே சில பேர் நம்ம நினைக்கிறோம் தாய் தகப்பனோட கூட பிறந்த சகோதரோட நம்ம இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படி இல்லை. நம்ம கிட்ட வந்து நம்மளை நம்பி இருக்கிறவங்களே ஒரு தாய் தகப்பனா சகோதரியா சகோதரான்னு நம்ம நினச்சாவே அந்த பாசம் எங்கேயுமே பிரியாது. அது நல்லா எப்பவுமே இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் பாரதி அம்மா விருட்டு விருட்டுன்னு வராங்க. என்ன பண்ணிட்டு வராங்கனாக்கா துணியெல்லாம் துவைச்சிட்டு வராங்க. எங்கள் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு அம்மன் அந்த உடுக்க சத்தெல்லாம் கேட்டால் என்னை மீறி வரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். சில பேர் சொல்லலாம் நடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட நடித்து உங்களால் எனக்கு ஒன்றுமே கிடையாது. எனக்கு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயத்தை என் அம்மனுக்கு நான் பண்ணுவேன். அது நான் எங்கன்னா உழுந்துடக்கூடாதுன்னு எங்கள் பாரதி என்னை பிடிக்கிறதுக்குனே பின்னாடி என்னை ஃபாலோ பண்ணும். அப்புறம் என்னுடைய துணிங்க விளங்கக்கூடாது என் தாய்க்குன்னு சொல்லி அந்த துணியை சரி பண்ணிட்டே என் பின்னாடி திரும்பும். அதுதான் சொல்லியா. அப்புறம் என்னுடைய சகோதரிங்க, என்னுடைய மாமா, அக்கா, ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து இங்கே சப்போர்ட் பண்ணி இடுப்பு வலிக்கிற அளவுக்கு கோலத்தை போட்டு வெற்றிகரமாக கும்பாபிஷேகத்தை முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி தான் செல்ல பிள்ளைங்க, நான் தான் சொல்கிறேன் இல்லை, எல்லாருமே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து ஒரு சப்போர்ட்டாக நின்று என்னென்ன பண்ணணுமோ பண்ணி என் கூட பிறந்த சகோதரிங்க எல்லாருமே, அப்பா அம்மாங்க எல்லாருமே எல்லாம் நின்று பண்ணாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, யாருக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னு புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய ஃபாலோவர்ஸுங்களுக்கு தெரியணும்ல, நம்ம கால பைரவ சுவாமி இந்த மடியில் உங்களுக்காக பூ வச்சுட்டு இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி வச்சுட்டு வந்தேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இந்த பூவை ஐயா பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நல்லது நடக்கணும் தங்க பிள்ளைங்களா எல்லாருக்குமே.
ஒருத்தர் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்க விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க. யாரையும் நம்ம ஏமாற்றி நான் வாங்க கிடையாதுல்ல. அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க கொடுக்குறாங்க. அதை போயிட்டு ஊரை ஏமாத்துறா, உலகத்தை ஏமாத்துறான்றது அது உங்களுடைய சில பேருடைய முட்டாள்தனம். நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அப்புறம் கருமாரி அம்மா. அப்புறம் கருமாரி அம்மாக்கெல்லாம் ஏற்கனவே நடந்தது மகா கும்பாபிஷேகம். அடுத்தது சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா, இவங்களுக்கு தான் மகா கும்பாபிஷேகம் நடந்தது. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, எல்லாம் வாராகி அம்மாவுக்கும் நடந்துச்சு. அப்படியே ஒரு கோயில் அப்படியே சுற்றிட்டு வந்துடுறேன். ஏன்னா பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் உங்ககிட்ட பேசினா நிறைய நேரம் பேசுவேன். ஆனால் கேமராமேன் அண்ணாவுக்கு கை வலிக்கும், ஏன்னா பிடிச்சிட்டே வர்றாங்கல்ல. சின்ன சின்ன ஆசைங்கள்லாம் நிறைய இருக்கும் செல்ல பிள்ளைங்களா. அம்மனுக்கு லைட் போடுறது, கிரில் போடுறது, இந்த வாழை மரம் கட்டி இருக்கிறது எடுக்க மனசு வராமல் இன்னும் 2 நாள் இருக்கட்டும். இங்கே எல்லாம் திட்டினுக்கிறாங்க செக்யூரிட்டி அண்ணாங்க எல்லாம், அம்மா இன்னைக்கு 3 நாள் ஆச்சு எல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது மாதிரி என் மனசு எடுக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், அமாவாசை கழியட்டும், தீபாவளி கழியட்டும் அப்படின்ற மாதிரி அதை விட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வாராகி தாய், எதிரிகளை தும்சம் பண்ணக்கூடிய ஒரு தாய். எனக்கு ஏதாவது ஒரு மனசில் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னாக்கா அவகிட்ட வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன். அவள் பாதத்தை பிடிச்சி ஒரு சொட்டு கண்ணீர் தான் விடுவேன். ஆனால் உடனே எனக்கு பலன் கிடைக்கும். என்னவோ தெரியல செல்ல பிள்ளைங்க. இந்த பக்கம் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா, இதுக்கு வந்து அரசியல் உள்நோக்கமாக வச்சாங்கன்னு கேட்டாங்க. எந்த அரசியல்வாதி கொடுத்து நான் வாழ கிடையாது. அது எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, எனக்கு தேவையில்லை, எனக்கு கடவுள் கொடுத்துருக்கிறதே போதும். அதனால என்ன அவர் தெய்வமாக நினச்சி வச்சுருக்கிறேன். இதை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. இதை வச்சு விளம்பரம் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே டிக்டாக்ல டிக்டாக் பெண் சாமியார் நான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் இனிமேல் இவர் வச்சு நான் ஏன் என்னத்து விளம்பரம் பண்ணணும், அப்படி என்ன எனக்கு வரப்போகுது? சரி, அந்த விளம்பரத்தின் அடிப்படையின் காரணம் என்ன? எனக்கு தேவை கிடையாது. போதுன்ற அளவுக்கு உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, இருக்கும் இருப்பிடம் மூணுமே எனக்கு தாய் கொடுத்துருக்கும் போது மீண்டும் எதற்காக நான் ஆசைப்பட வேண்டும்? எதுவுமே கிடையாது இல்லையா? அதுதான். அதுக்கப்புறம் நம்ம சிவன், எம்பெருமாள் சிவன் ஐயா அங்கே இருக்கிறாரு.
ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் ஒரு அப்பா ஐயன் கொடுக்கும்னு நினைக்கிறது அது எமனாக இருந்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு இவங்க துணையெல்லாம் இருக்க போய் தான் நான் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கோயிலை கட்டி எனக்கு அந்த குடுப்பனை பிச்சை போட்டிருக்குது, எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்குது. கட்டி ரெண்டாவது முறையாக கும்பாபிஷேகம் நடத்தினேன். இந்த சிங்க வாகனம்லாம் நான் வைக்க மாட்டேன் நான் பல நாட்கள் நான் ஏங்கின ஒரு நாட்கள். ஆனால் வந்து 7 வருஷத்துக்கு அப்புறம் தான் இவங்களை வைக்கக்கூடிய பாக்கியமே கிடச்சிது. இதை வைக்கிறதுக்கே பல போராட்டங்கள், பல கஷ்டங்கள். எதுவுமே ஒரு விஷயம் நம்ம என்ன முயற்சிக்கிறோம், முயற்சித்தாலும் அது நடக்காது. எது எப்போ நடக்கணும்னு அந்த அம்பிகை நம்ம தலையில் எழுதியிருக்காலோ அது அப்போ தான் நடக்கும். நம்ம நினச்சிட்டாலும் நடந்துடாது செல்ல பிள்ளைங்களா. அந்த மாதிரி இது ஒரு கனவு எனக்கு. இதை வச்சு பார்த்த உடனே அப்படியே ஒரு 100 டைம் பார்த்துட்டு இருக்குவேன், அம்மாவுக்கு அழகாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தர்மாக்கு அலங்காரம் முடிச்சுட்டா என்ன வேலைனாக்கா இந்த மாதிரி கேம் ஆடுற வேலை தான். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டான் செல்ல பிள்ளைங்களா. அம்மனுக்கு யார் உதவி வாங்கிக்க மாட்டான். எவ்வளோ 20 சாமி கொடுத்துடு, அந்த 20 சாமி வந்து அலங்காரம் விடிய மட்டும் பண்ணுவான். யார் ஹெல்ப்பும் வாங்கி கூட அவன் தனியாக பண்ணணும்னு மைண்டு ஃப்ரீயாக விட்டணும். இதெல்லாம் ரொம்ப நாள் கனவு செல்ல பிள்ளைங்களா. இந்த கிரில் வச்சப்ப என்னை அறியாமல் ஒரு அழுகை. ஏன்னா அம்மா மண்டபம் கட்டி 4-5 வருஷம் ஆயிடுச்சு, நம்மளால இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு. எதுவுமே அதுதான் சொல்கிறேன் இல்லையா, என்னைக்கு நம்ம தலையில் எழுத்துன்னு ஒன்று இருக்கோ அது அன்னன்னைக்கு தான் நடக்கும். இவ்வளோ வச்ச உடனே ஒரு சந்தோஷம். எப்படி அழகழகா இருக்கு பாருங்க செல்ல பிள்ளைங்களா. அழகிமா, என் பட்டம்மா, லைட்ஸ் எல்லாம் நிறைய போட்டு வச்சு இவ்வளோதான் இருக்குங்க, போதும். அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, அம்மா எப்படி இருக்காங்க பாரு, என் அழகி அம்மா எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இதில் அந்த கலசம் தண்ணி அம்மாவுக்கு வச்சிருக்கிறோம். இது எதுக்காகனாக்கா அமாவாசை அன்னைக்கு சித்தூர் கோயிலுக்கு போகிறோம் இல்லையா, அந்த அம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக நாங்கள் வச்சிருக்கிறோம். சரி, லைட் எரியுது, அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன் செல்ல பிள்ளைங்களா. இது கிட்டத்தட்ட 100 அடி மண்டபம் இது. ஏன்னா வர மக்கள் வந்து ஃப்ரீயாக உட்காந்து அவங்க சாமி கும்பிடணும், அவங்களால உடம்பு முடியலனாலும் படுக்கணும், படுத்து தூங்குனா நிம்மதியாக ஒரு கொஞ்ச நேரமாவது அவங்க தூங்கி எழணும் அப்படின்றதுக்காக கட்டுறது கட்டுறோம், அது பெருசாகவே பண்ணிடலாம்னு சொல்லி பெருசாகவே கட்ட வச்ச ஒரு விஷயம் இது. என்றைக்குமே ஒரு விஷயம் செல்ல பிள்ளைங்களா, இந்த உலகங்கள் எப்படின்னாக்கா ஆயிரம் குறை சொல்லும், ஆனால் ஒன்று கூட நல்லது சொல்லாது. எப்படி குறை என்னவோ அதை தான் கண்டுபிடிச்சி சொல்லும். அதுக்கு தான் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசுன்றது நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் நான் கண்டு கொள்ளாமல் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு நம்ம போயிட்டோம்னா நமக்கு எதுக்கு வம்பு? அதனால தான் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு போயிட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் மழை தண்ணிலாம் நிறைய வருது இல்லையா செல்ல பிள்ளைங்களா, அதை சேவ் பண்ணி வச்சாவே நம்ம தண்ணியெல்லாம் கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம்னு சொல்லிட்டு இந்த மழை தண்ணிக்கெல்லாம் இப்படி ஐடியா பண்ணி போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் தண்ணிங்க பாரு செல்ல பிள்ளைங்களா, கிணத்துல எப்படி இருக்குது, மேலவே இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இது வேண்டுதல்காரவங்க நல்லதாயிட்டு மணி கொண்டாந்து கட்டி இருக்கிறது. இது நம்ம மேலூர் சிங்கம்மா. இங்கே குழந்தை வர இல்லை அப்படின்னு வந்து கட்டிட்டு போனவங்க எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடந்திருக்குது. இங்கே ஆர்ஓ வாட்டர் போட்டிருக்கிறோம், 500 லிட்ரு கிட்டத்தட்ட போட்டிருக்கிறது. வர்ற பக்தருங்க தண்ணி தாகத்தோடு வந்தாக்கா என்ன பண்ணுறது, அப்பப்போ நம்ம கேனுங்க காசு கொடுத்துட்டு எடுக்க முடியலன்னு சொல்லி இதெல்லாம் பண்ண வச்சுது. எப்பயுமே செல்ல பிள்ளைங்களா ஒரு விஷயம் பாருங்கள், சில பேர் வந்து பெரிய பெரிய ஸ்தலங்கள் இருக்கும், ஃபவுண்டேஷன் இருக்கும், ட்ரஸ்ட் இருக்கும், அங்கெல்லாம் போக மாட்டாங்க. என்ன காரணம்னாக்கா அரசியல், பணம், படை அப்படின்றதுனால. இது ஒரு சாதாரண ஒரு பெண்மணி கட்டின கோயில் தானே, மோதி பார்க்கலாம், அசிங்கம் பண்ணி பார்க்கலான்னுட்டுன்னு எனக்கு நிறைய இம்சைகள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த இம்சைகள்லாம் தாண்டி ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி வர்றதுக்குள்ளே இந்த உலகத்துக்கு முன்னாடி எப்படி நம்மளால் வாழ முடியாதுன்ற ஒரு வெறுப்பே வந்துடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் எனக்குன்னு இருந்த நம்பிக்கை, தைரியம் எல்லாமே என் சித்தூர் அங்காள பரமேஸ்வரி என் தாய் மட்டும்தான். என் காட்டாறு அம்மனுக்கு அப்புறம் என் கண்ணீர் அங்கே கொண்டு போய் கொட்டுன்னு நினச்ச கொட்டினேன். எல்லாருமே சில ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களாகட்டும் சில பேர் என்ன நினச்சாங்கனாக்கா, எப்போ இவ அசிங்கப்படுவா, கிருஷ்ணகிரியில் ஒருத்தர் இருக்கிறாங்க, என்னை வந்து ஆகாத சேனல்காரன்ட்டுலாம் என்னை அசிங்கம் பண்ண சொல்லி நிறைய இம்சைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் கடவுள் ஒரு நாள் தெய்வத்தை வச்சு வணங்குற அந்த தெய்வமாக அவங்களுக்கு பதில் கொடுக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் எனக்கு பண்ணியிருக்காங்க சில பிள்ளை. அவங்களாம் நான் ஒரு நாள் கூட ஒரு கனவுல கூட நான் நினச்சி பார்த்துருக்க மாட்டேன். ஆனால் என்னை சுற்றி எனக்கு இவ்வளோ எதிரிங்க இருக்கிறாங்க. நான் பாட்டுக்கு என் கோயில், என்னுடைய அருள்வாக்கு, என் மக்கள், என் குடும்பம் நான் போயிட்டுருக்கிறேன். ஆனாலும் இவ்வளோ போட்டி பொறாமை, கெட்ட எண்ணங்கள் அப்படியே நான் பேசிட்டே வரேன். சில பிள்ளைங்க கோயிலை சுற்றி காமிச்சிட்ருக்கேன். கோயில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாரும் வந்து வீடியோ தள்ளி தள்ளி விடாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்னான்னு தெரியும், ஒரு பெண்ணுடைய வலி என்னான்னு தெரியும், நான் எப்படி கட்டணுன்றது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க சில பேர் கிருஷ்ணகிரிலையும் சில பேர் இருக்கிறாங்க. எனக்கு ஆகாத இந்த மீடியா சேனலுக்கிட்டலாம் என்னை அசிங்கம் பண்ண சொல்லி வீடியோ போட சொல்லி ஏற்றி விட்டது, இங்கே நிலம் கொடுத்தவங்க ஏற்றி விட்டது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்க பண்ணாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு நாள் கடவுளுடைய கோர்ட்டில் பதில் சொல்லி தானே ஆகணும். அதனால தான் இன்றைக்கி எனக்கு பிரச்சனை வந்துச்சு, அரெஸ்ட் ஆனேன் அப்படின்றதுக்காக சில பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ட்ரோல் பண்ணலாம் போடவே, ஐயோ அவங்ககிட்ட என்ன இவங்ககிட்ட என்னன்னால சில ஆன்மீகவாதி கௌரவம் பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்படி கௌரவம் பார்க்குறவங்களாம் நம்ம எதுக்கு நம்ம கும்பாபிஷேகத்துக்கு கூப்பிடணும் அப்படின்ற பட்சத்தில் வேண்டாம். அவங்க மரியாதையில் அவங்க இருக்கும்போது நம்ம யாரையும் கூப்பிட்டு நம்ம பண்ணக்கூடாது. எனக்கு பாரு, இப்போ ஒரு செல்ல மகன் வந்தான், சாரி வந்தாங்க போல், நாங்கள் அவங்களுக்கு மரியாதை பண்ணோம். காரணம் என்ன தெரியுமா? அந்த புள்ள வளரணும்னு சொல்லிட்டு. என்னுடைய அனுபவத்துக்கு என்னுடைய மகன் அவ்வளோதான். இது என்ன லிங்க பைரவ இது வந்து கோயிலிருந்து ஒரு செல்ல மகன் வந்திருந்தது. நாங்கள் ஒரு மரியாதை செய்கிறனாக்கா அந்த புள்ள வளரணும்னு தான் செய்வேன். என்னுடைய இதுக்கு நான் மட்டும்தான் எப்பயுமே நான் நினைக்குவேன். என்னுடைய இதுக்கு நான் மட்டும்தான் நினைக்குவேன். ஏன்னா நான் அப்படி உருவாக்கணுது இந்த இடம் வந்துட்டு. ஆனாலும் அந்த பிள்ளைக்கு அந்த மரியாதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாக்கா காரணம் வந்து அந்த புள்ள வளரணும். இந்த சின்ன வயசில் ஒரு ஆன்மீக பற்று இருக்குது. அப்போ அந்த பிள்ளைக்கு நம்ம வரவேற்பு கொடுக்கணும் தான் நான் பண்ணியிருக்குவேன். ஸோ அதனால வந்து என்றைக்குமே இதுக்கு நான் மட்டும்தான், எப்பயுமே நான் மட்டும்தான். அதுக்கப்புறம் சில அரசல் புரசலான ஒரு விஷயங்க, காட்டாரம்மா வந்து என்னது அடமானம் போட்டாங்களாம்மா, இதை போட்டாங்களாம்மா, யாருக்கோ விற்றுட்டாங்களாம்மா, விற்றுட்டு எங்கே ரோட்டில் சுற்றுட்டுமா நான்? இதெல்லாம் யாரும் இல்லை. இந்த இடத்த கொடுத்தோ பொருளை கிளப்பி விட்டுக்கிறது. இங்கே இருக்கிற காட்டாகரத்தில் இருக்கிறவங்களுக்கு இடம் கொடுத்தா பற்றியா அந்த நல்லவ அவள் பண்ணிக்கிறது. அவங்க பண்ண கேடுகட்ட வேலை என்ன தெரியுமா? ஒரு கோயிலுக்குன்னு இடத்த கொடுத்துட்டு என்கிட்ட 4.25 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு கேரியம் பண்ணி கொடுத்துட்டு பொய்யான டாக்குமெண்ட் ரெடி பண்ணி இல்லாத சித்து விளையாட்டெல்லாம் காட்டினாங்க. கோர்ட்டுக்கு கண்ணை கட்டியா இருக்குது அந்த தர்ம நீதி தேவதை கண்ணு கட்டிட்டே இருக்கு. கண்ணு கட்டி இருக்கிறதே நீதி மறையக்கூடாதுன்னு தான் கட்டி வச்சிருக்கிறாங்க. அது எப்படி மறைஞ்சிடுமா? அப்புறம் பார்த்தா கேஸை போட்டோம், ஸ்டே ஆர்டர் வாங்கினோம். இப்போ அப்படியே அமைதியாக ஆயிட்டுக்கிறாங்க. அப்புறம் வேறு என்னடா பிரச்சனை பண்ணலான்னா குப்பை கொட்டுறாங்க, சட்டியை கொட்டுறாங்க, இதை கொட்டுறாங்க, அதை கொட்டுறாங்கன்னு இது பண்ணுறது இவங்க இடம் கொடுத்தவங்களே. எங்களை அதான் சொல்கிறேன் இல்லை செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இந்த இடம் கொடுத்துட்டு என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு மடியில் கட்டின்னு மாங்காத்தோ போயா ஓடி போயிட்டு எனக்கு ஆகாதவங்ககிட்ட போயிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. எங்களை ஏமாற்றிட்டாங்கப்பா, என்னை தின்னு புட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இம்சை கொடுக்க ஆரம்பித்தாங்கப்பா. அதுக்கப்புறம் கடவுள்னு ஒன்று கண்ணு மூடி இருக்கிறது இல்லை செல்ல பிள்ளைங்களா. அதுலேயும் என் தாய் என்னை காப்பாற்றி தான் விட்டான். செல்ல பிள்ளைங்களா, நான் தான் சொன்னேன்ல செடி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும்னுட்டுன்னு அதை வச்சிருக்கிறேன். எவ்வளோ ஒரு பெண்ணுக்கு நம்ம எவ்வளோ வலி தாங்கணுமோ அவ்வளோ வலி தாங்கணும் செல்ல பிள்ளைங்களா. என்னென்னவோ சொன்னாங்க, இந்த இடத்துல அவளால் இந்த பாறையில் இந்த குட்டை காட்டில் இவளால் எப்படி கோயில் கட்டி வாழ முடியும், இந்த இடத்துல இருக்க மாட்டா, ஓடி போயிடுவான்னு சொன்னாங்க.
ஓடி போகிறவ கிடையாது. நான் இருந்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம் நினச்சி இந்த 14 வருஷமாக காடு முள் மரமாக இருந்த அந்த இடத்த ஒரு நிலையாக உருவாக்கி உட்கார வச்சு இன்னைக்கு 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 இந்த பேர் காட்டாகிறன்றது ஒரு அம்மன்ன்ற ஒரு பேரை கொண்டு வந்து இந்த அளவுக்கு பண்ணி எல்லாத்தையும் நான் பண்ணேன் செல்ல பிள்ளைங்களா. அதுக்காக கிடைச்ச பேர்கள் எல்லாம் என் மனசளவில் நான் நொந்து நான் சொல்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. என் மனசை நோகடிச்சு என்னை இப்படி ஏமாற்றி என்னை தவறான நியூஸை போட்டு என்னை யார் யார் வழி கொடுத்தாங்களோ அந்த மதுரகாளி அம்மன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், 48 நாள் அந்த மண்டல பூஜைக்குள்ளே அவங்கவுங்களுக்கான கர்ம பாவத்தை அவங்க அனுபவிச்சே தீருவாங்க. இது சாபம் கிடையாது. நான் சாபம் கொடுக்க மாட்டேன் செல்ல பிள்ளைங்களா. என் மனதில் ஏற்பட்ட வலி கண்டிப்பாக அதுக்கான கூலி அந்த தாய் நிச்சயமாக கொடுக்குவா. என் தாய்கிட்ட அப்படி தான் நான் நினச்சேன். இந்த கும்பத்தண்ணி படும்போது நான் உனக்காக தான் வந்தேன், யாருக்கு சம்பாரிச்சுக்கணும் ஏமாற்றிக்கணும் நான் தின்னணுன்ற அடிப்படையில் அப்படி வந்திருந்தா இதெல்லாம் நான் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை இல்லையா செல்ல பிள்ளைங்களா. இது ஏன் நான் கட்டணும்? மக்கள்கிட்ட ஏமாற்றி வாங்கி கட்டிட்டு இருக்கலாமே. ஒரு மக்கள் வந்து சொல்ல சொல்ல நான் கொடுத்தேன் இந்த அம்மா பண்ணிக்கிறாங்கன்னுட்டுன்னு. யார் கொடுத்தா நான் 4 பேர் கூட அந்த வீடியோவில் சொல்லியிருக்குவான், பணம் கூட எனக்கு வேண்டாம்மா, நீ செங்கல் வாங்கி கொடுத்துட்டு போ, அது வீடியோ போட்டு நன்றி சொல்லியிருக்குவேன். நான் அந்த மாதிரி ஆள். எல்லாம் எதை சொன்னாங்க. ஒருத்தர் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நல்லது நடக்காம எனக்கு கொடுக்கறது இல்லை. அந்த 1000 கூட டெய்லி என் இடத்துல 3 நேரம் நான் அன்னதானம் போடுறேன், அதுக்கு போய் சேருது. பல லட்சம் கோடி வர்ற இடத்துல கூட அன்னதானம் போடுறதில்ல. தான் வம்சம் வளரணும், தான் பேர பசங்க வளரணும்னு வாழடி வாழையா சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. ஆனால் நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நமக்குன்னு கிடைச்ச பேர்கள் வந்து சாமின்ற பேரில் ஏமாத்துறாங்க, இது அது லொட்டு லொசுக்கு அட சி போங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு செல்ல பிள்ளைங்களா. அதான் ஒலவாய் கூட மூடலாம், அந்த ஊர் வாய்ங்களை மூட முடியாதுன்றது நான் அந்த சமூக வலைத்தளங்களை மீடியாவுக்கு வந்த பின்னாடி தான் நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அப்படியே நம்ம கோயிலெலாம் அப்படியே ஓரளவுக்கு பார்த்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வந்து அப்படியே அப்படியே பார்த்துக்குங்க, அவ்வளோதான் செல்ல பிள்ளைங்களா. சரி, மீண்டும் மீண்டும் நான் இந்த வீடியோ மூலிமா என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி, ஏன்னா அம்மாவுடைய கும்பாபிஷேகத்துக்கு மழை வரவே ரொம்ப மனசு கஷ்டப்பட்டேன். ஆனால் எனக்கு கரெக்டான நேரத்தில் அம்மா அந்த மழையை நிறுத்தி அந்த மகா கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சு நிறைய பக்தர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய செல்ல மகன் மஞ்சுநாத்துக்கு என்னுடைய நன்றிகள் பல. என்னுடைய அப்பா வீட்டியார் பெங்களூரில் இருக்கக்கூடிய அப்பாவுக்கு என்னுடைய நன்றிகள் பல. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஃபங்க்ஷன் முடிகிற மட்டும் என் கூடவே இருந்தாங்க. முடிச்சு ஒரு உறவாக இருந்து இந்த அன்பெல்லாம் உண்மையிலே, இந்த அன்புக்கு முன்னாடி பணம் என்ன பணம்? பிறக்கும் போது ஒன்றும் கொண்டு வரதில்லை, போகும்போது ஒன்றும் கொண்டு போகிறதில்ல. இந்த அன்பை நான் சம்பாரிச்சுக்கிறேன் பாரு செல்ல பிள்ளைங்களான்ற அந்த சமூக வலைத்தளங்களில் நான் சம்பாரிச்ச அந்த ஒரு பேரே போதும். ஆனால் இந்த என் வாழ்நாளில் நான் மறக்கக்கூடியாத இந்த பேர்கள் மட்டுமே எனக்கு போதும். எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்கு கூட இருந்து எனக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான என்னுடைய நன்றிகளை நான் பல தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாகவே ஏன்னா வந்து எனக்கு என்னென்னா நம்ம வந்து நம்ம கீழே விழுறோம்னாக்கா நம்மளா விழுந்து ஊனி எந்திரிச்சுக்கணுமே தவிர யார்கிட்டயும் நம்ம சொல்கிறன்ற பேரில் போகக்கூடாது. யார் உதவி நம்ம நாடக்கூடாது. கண்டிப்பாக அதுவே நமக்கு ஒரு திருப்பு நமக்கு வீசுகிற ஒரு கத்தியாக வந்து நிற்கும் அது. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவரும் நல்லா இருங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். நாளைக்கே அமாவாசை ஆரம்பமாகுது. எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.